Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக கொழுக்கட்டை தான் நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். கடைசி நேர பரபரப்புலையும் எவ்வளோ வேலை இருந்தாலும் எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக எந்த தப்பும் இல்லாமல் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது 8லேருந்து 10 மணி நேரம் ஆனாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாங்க சிம்பிளாக அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துகிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த ஒரு டம்ளர் அரிசியை நல்லா 3 தடவை கழுவிட்டு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வைக்கணும். ஒரு டம்ளர் பச்சரிசி அப்படின்னா நமக்கு 2.5 டம்ளர் தண்ணி வேணும். இது ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊறட்டும். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பூர்ணம் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஒரு சூடான கடாயில் அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இதில் பொடியாக கட் பண்ணி வச்ச 1 டேபிள் ஸ்பூன் வந்து முந்திரி சேர்த்துக்கலாம். இது வந்து கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம், அது சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு அரை கப் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய்க்கு அரை கப் அளவுக்கு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த வெல்லம் நல்லா சுத்தமாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஒரு 3 நிமிஷம் கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் இருக்கிற ஈரப்பதம் போகிறதுக்காக நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுகளில் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா கலந்துட்டோம். இதில் இருக்கிற ஈரப்பதம் போகிறதுக்காக நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இது நல்லா சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட தேங்காய் பூர்ணம் தயாரிடுச்சு. இதே மாதிரி மோதகம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா வெடிக்கிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். அதை மிக்சியில் ஒரு ரன் அடித்ததுக்கப்புறம் அதே அளவுக்கு ஒரு டம்ளர் எள்ளு அப்படின்னா ஒரு டம்ளர் வெல்லம் சேர்த்து நல்லா பொடியாக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எள்ளு பூர்ணமும் ரெடி ஆயிரும். என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் இதை நான் போட்டிருக்கேன், அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு இதை நான் வேக வச்சுருக்கேன். கில்லு பதம் வர வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கணும், ரொம்ப கொலைய விடக்கூடாது. இப்போது இந்த அளவு வெந்தால் போதும். இதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த பாசிப்பருப்பு சுண்டலை தாளிச்சுக்கலாம். இதுக்கு ஒரு சூடான கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்து உளுத்தம்பருப்பு செவந்ததுக்கப்புறம் இதில் வந்து பொடியாக கட் பண்ணி வச்ச 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். இதில் இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு தடவை ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சுருந்த பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் துருவின தேங்காய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் கூட சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பாசிப்பருப்பு சுண்டலும் தயாரிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம்.
4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சிருந்த அரிசியை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நம்ம அரைக்கணும். இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். மீதி தண்ணி அப்படியே இருக்கட்டும், நம்ம கடைசியாக கலந்துக்கலாம். நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கணும். இதை இப்போ நம்ம ஒரு கடாய்க்கு மாற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த தண்ணியும் இது கூடயே இப்போ கலந்துக்கலாம். மொத்தமாக நமக்கு ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி தேவைப்படும். இதில் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் 1 டீஸ்பூன் அளவுக்கு மைதா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை கைவிடாமல் நல்லா கலந்துக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம இந்த மாதிரி மாவு பண்ணுறப்போ எவ்வளோ வேலை இருந்தாலும் நமக்கு கட்டிகள் விழாமல் எந்த விரிசலும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக வரும். இது நம்ம கைவிடாமல் நல்லா கலந்துக்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா இந்த கட்டிகள் எல்லாத்தையுமே உடச்சி விட்டு கலந்துக்கணும். கட்டிகள் விழுந்தாலும் பயப்பட தேவையில்லை, அது எல்லாமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் சரியாயிடும். கடாயிலேருந்து நல்லா சுருண்டு வந்திருக்கு. நம்ம கையை ஈரம் பண்ணிவிட்டு நம்ம மாவை செக் பண்ணோம் அப்படின்னா நல்லா உருண்டு வருது பாருங்கள். இதுதான் பதம். இப்போ நம்ம ஒரு ஈர துணியை போட்டுட்டு மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு 2-3 நிமிஷம் பிசைஞ்சு விட்டோம் அப்படின்னா மாவு நல்லா சாஃப்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த கப் ஷேப்பில் செஞ்சுக்கலாம். பிகினர்ஸ்க்கு இந்த மாதிரி கப் ஷேப் வரல அப்படின்னா மோல்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மெல்லிசாக விரிசலே இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக வரும். இது டீட்டெயில்டாக என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் கூட நான் கொடுத்துருப்பேன். இதில் இப்போ நம்ம தேங்காய் பூர்ணம் வச்சுட்டு நம்ம கொழுக்கட்டை மாதிரி செஞ்சிடலாம். இதை வந்து எட்ஜஸை நல்லா ப்ரெஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படியேவும் நம்ம வேக விடலாம், இல்லாட்டி இந்த மாதிரி மடிச்சும் விடலாம். இந்த மாதிரி மடித்து விடுறதப்போ ரொம்ப ஹார்டாக இருக்குமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை, அதுவும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சில டைம் அரிசி மாவில் நம்ம கொழுக்கட்டை மாவு செய்கிறப்போ ஹார்டாயிரும். ரொம்ப நேரம் கழித்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது எவ்வளோ நேரம் ஆனாலும் ரொம்ப சாஃப்டாக வாயில் மெல்ட் ஆகும். சில டைம் இந்த மாதிரி மடித்து விட்ட ஏரியா எல்லாமே ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி எந்த மிஸ்டேக்குமே இதில் வராது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம சுண்டல் கொழுக்கட்டையை வந்து இந்த மாதிரி ஷேப்லேயும் பண்ணிக்கலாம், இல்லை மோதக ஷேப்லேயும் பண்ணிக்கலாம். ஒரு தட்டில் எண்ணெய் நல்லா தடவிட்டு இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடலாம். இது ஒரு சூடான கடாயில் இதை வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இதை நான் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. மேலே நல்லா பளபளன்னு வந்திருக்கு. இதுதான் நமக்கு வந்து வெந்த பக்குவம். இப்போ இது ஒரு நிமிஷம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நான் எடுத்து உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த மேல் மாவு எவ்வளோ தின்னாக இருக்குன்னு பாருங்கள். உள்ளே வச்சுருக்கிற பூர்ணம் நமக்கு வெளியே தெரியுது. அந்த அளவு இருக்கிறப்போ நமக்கு நல்ல சாஃப்டாக வாயில் போட்டாவே கரையிற அளவுக்கு நமக்கு இந்த கொழுக்கட்டை கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே அளவுகளில் ட்ரை பண்ணுங்கள். எந்த மிஸ்டேக்கும் வராது. நமக்கு எந்த ஷேப் ஈஸியாக வருதோ அந்த ஷேப்பில் நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பிளெயினாகவும் செய்யலாம், இல்லை இந்த மாதிரி மடக்கி விட்டும் செய்யலாம், இந்த மாதிரி மோதக ஷேப்பும் செய்யலாம். இந்த மாதிரி மோதக ஷேப் செய்கிறப்போ மேலே இருக்கிறதெல்லாம் ரொம்ப ஹார்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். உங்கள் வாயில் போட்டாவே கரைஞ்சிடும். நீங்கள் எவ்வளோ கொழுக்கட்டை சாப்பிட்டீங்க அப்படின்ற எண்ணிக்கையே உங்களுக்கு தெரியாது. அந்த அளவு எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. உள்ளே நல்லா ஜூஸியாக, வெளியே நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நம்ம வேக வைக்கிறப்போ இந்த மாதிரி உள்ளே இருக்கிற பூர்ணம் வந்து வெளியே தெரியுது அப்படின்னாவே நமக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். மேல் மாவும் ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும்னு இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஈஸியான டேஸ்டியான கொழுக்கட்டையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதே மாவை வச்சுட்டு சின்ன சின்ன மணி கொழுக்கட்டையும் செஞ்சிடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டிட்டு நம்ம ஒரு ஸ்டீம்டு பிளேட்டில் 10 நிமிஷம் தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் மூடி போட்டு வேக வைக்கணும். இது தாளிக்கிறதுக்கு ஒரு சூடான கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகா, கொஞ்சமாக கறிவேப்பிலை இதெல்லாம் தாளிச்சிட்டு நம்ம வேக வச்சிருந்த மணி கொழுக்கட்டையை இது கூட சேர்த்துடலாம். இது ஒரே ஒரு நிமிஷம் நல்லா கலந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மாவில் சேர்த்துருப்போம், ஆனால் நமக்கு சுண்டல் செய்கிறப்போ பத்தாது. அதனால் ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம துருவின தேங்காய் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட மணி கொழுக்கட்டை சுண்டலும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஈஸியான ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டையை ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் மெல்ட்டிங்காகவும் செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை என்னோட கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், thank you for வாட்சிங்.